பீகாரில் நிதிஷ்குமாரை நீக்கினால் மத்திய அரசில் பாஜகவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த கட்சியின் தலைமையில் தேர்தலை சந்திக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பீகார் சட்டமன்ற தேர்தலை பாஜக தலைமையில் சந்திக்க வேண்டும் என்று முன்னாள் மத்திய அமைச்சர் அஸ்வினி சௌபே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பீகார் மாநில இளைஞர்களுடன் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் நேற்று கலந்துரையாடிய போது பீகார் முதல்வர் பதவியில் இருந்து நிதிஷ்குமாரை பாஜக நீக்கினால் மத்தியில் பாஜக கூட்டணி அரசு அதிகாரத்தில் நீடிப்பது கேள்விக்குறியாகிவிடும். அந்த அளவுக்கு தான் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. எனவே பாஜக விரும்பினாலும் நிதிஷ்குமாரை அந்த கட்சியால் நீக்க முடியாது. அடுத்த ஆண்டு பீகார் சட்டப்பேரவை தேர்தலை எந்த கட்சியின் தலைமையில் சந்திப்பது என்ற பேச்சுவார்த்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் நடக்கிறது. இந்த விவகாரத்தில் பாஜகவுக்கு நிதிஷ்குமார் மிகவும் தேவையானவர். மேலும் நிதிஷ்குமாருக்கு பீகார் மக்களும் உணர்வுபூர்வமாக ஆதரவு அளிப்பதால் மத்திய அரசில் பாஜக ஆட்சி நீட்டிக்க வேண்டுமென்றால் முதல்வர் பதவியில் நிதிஷ்குமார் நீடிப்பது அவசியம். அதே நேரத்தில் நிதிஷ்குமார் தொடர்ந்தால் பீகாரில் பாஜகவின் செல்வாக்கு சரியும் என கூறினார். மேலும் பீகார் இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வெறும் உரிமைகள் வேண்டுமா அல்லது வேலை வாய்ப்பு வேண்டுமா, எதை விரும்புகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பிய பிரசாந்த் கிஷோர், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்கள் பீகார் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கு கையேந்தும் நிலைதான் ஏற்படும் என்று கூறினார்.